அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முடிவதற்குள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா கன்னிராசினியர்களுக்கு ஆடி மாதத்தினுடைய முதல் பதினான்கு நாட்களா அமைஞ்சிருக்குது. அதனால் ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதே போல் சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசியில் முக்கூட்டு கிரகங்களான சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து புத ஆதித்ய யோகத்தையும் புத சுக்கிர யோகத்தையும் ஏற்படுத்துகிறாங்க. அதே போல் கன்னி ராசியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசினியர்களுக்கு முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முடிவதற்குள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த தருணங்கள்ல உங்களுடைய ராசிநாதனான புதன் லாபஸ்தானத்தில் சூரியனோடு இணைந்து யோகம் பெறுகிறாருங்க. இதனால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் தொடர்ந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல பொருளாதார ரீதியான உறவுகள் நன்றாக இருக்குங்க. தேவைக்கேற்ற பொருட்களை வாங்கி மகிழ இருக்கீங்க. அந்த பொருட்கள் பிற்காலத்தில் விலை உயர இருப்பதால நல்ல ஒரு லாபம் நிறைந்த ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. குருவினுடைய பார்வை ராசியில் விழுவதால யோக பலன்கள் அதிகரிக்குங்க. புதிய வீடு கட்டவும் இருக்கும் வீட்டை பழுது பார்க்கவும் அதற்கான முயற்சிகள்ல ஈடுபடக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல கன்னி ராசியை சேர்ந்த ஒரு சிலருக்கு இந்த தருணங்கள்ல ஆலய தரிசனம் கிடைக்க இருக்குது. ஆறுக்குரிய சனி பகவான் சனி பகவானால் நன்மை உண்டுங்க. புதிய தொழில் மூலமாக வருமானம் வர இருக்குதுங்க. இதனால் லாபமும் அதிகரிக்க இருக்குது. இதனால் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவது மட்டுமில்லாமல் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதில் குரு பகவான் அமர்ந்திருப்பதால் சுபகாரிய தடைகள் விலகி சுபகாரியங்கள் நிச்சயமாக குடும்பத்தில் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு மனைவி வழியில் வரவு உண்டு என்பதால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் செல்வ வளம் நிறைந்த தருணமாக தான் இந்த முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வரை எதிர்பாராத பல பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டங்களை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதனான புதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. அவரோடு விரையாதிபதி சூரியனும் தனாதிபதி சுக்கிரனும் இணைந்திருக்கிறாங்க. எனவே தனவரவு தாராளமாக வந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தாங்க இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதே நேரம் விரயங்களும் அதிகரிக்குங்க. இந்த விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. இல்லத்திற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ இருக்கீங்க. எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணங்கள்ல புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகமும் இணைந்து செயல்படும் இந்த காலகட்டங்கள்ல நன்மைகள் அதிகம் நடைபெற இருக்குதுங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர இருக்கீங்க. அதே போல் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அந்த வகையில உங்களுடைய ராசிக்கு குருவும் செவ்வாயும் இணைந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாங்க. குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசியில் பதிவது நன்மை என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் நீங்கள் எதிர்பாராத பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அதாவது குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கு ஏற்ப சுர சுபகாரியங்கள் இல்லத்தில் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறு அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. தங்கு தடை தானாக விலக இருக்குது. ஒரு சிலருக்கு கட்டிய வீட்டை பழுது பார்க்கும் யோகம் உண்டுங்க. திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடி செய்து முடித்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. கன்னிராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல திடீர் தனவரவு வந்து சேருங்க. தெய்வ திருப்பணிகள்ல ஆர்வம் காட்டுவீங்க. புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு தானாகவே தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. அதே போல் உத்தியோக ரீதியாக காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவை நீங்கள் எதிர்பாராத இத்தருணங்கள்ல கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. அதே போல் கன்னிராசினியர்களுக்கு இந்த முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதிக்குள் சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாருங்க. கும்பராசியில் உள்ள சனி பகவான் இந்த காலகட்டம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு ஐந்து ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான். ஆறுக்கு அதிபதியானவர் வக்ரம் பெறுவது நன்மை தாங்க. கெட்டவன் கெட்டுட்டில் ராஜயோகம் என்பதற்கு ஏற்ப திட்டமிடாது செய்யும் சில காரியங்களும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்க இருக்குதுங்க. திடீர் உத்தியோக வாய்ப்பு வந்து மகிழ்ச்சியை வழங்குங்க. அதே நேரத்தில் பஞ்சமாதிபதியாகவும் சனி விளங்குவதால் பிள்ளைகளுடைய வழியில் சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்துக்கள் முடிவடையாமல் த தாமதப்படலாங்க. இது போன்ற நேரத்தில் சனி வழிபாடு அவசியங்க. எனவே யோக பலம் பெற்ற நாளில் சனிக்குரிய சிறப்பு ஸ்தலங்களுக்கு சென்று வழிபட்டு வாருங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதே போல் கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு அதிகரிக்குங்க. அதே போல கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு ஆதாயம் எதிர்பார்த்தபடி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுக்கு அலுவலகத்தில் நல்ல ஒரு பெயர் கிடைக்க இருக்கு என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. கன்னிராசியை சேர்ந்த கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் வாசல் தேடி வருங்க. கன்னிராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு கனவு நனவாக கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. கன்னிராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் எளிதில் கிடைக்க இருக்குதுங்க. வாழ்க்கை தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாக கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முடிவதற்குள் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கை தேவைங்க. யாரிடமும் வாக்கு தர வேண்டாம். செவ்வாய் ஒன்பதில் இருப்பதால திடீர் கோபங்கள் ஏற்படுங்க. தந்தையிடம் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் உருவாகலாங்க. அதனால் முன் யோசனையின்றி எந்த காரியத்தையும் செய்ய வேண்டாங்க. ஒரு முறைக்கு பல முறை எல்லா விஷயத்தையும் யோசித்து ஆராய்ந்து சிந்தித்து செயல்படுவது மிக மிக நல்லதுங்க. குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல பொறுமை நிதானம் மிக மிக அவசியங்க. உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு செயலையும் செய்து செய்ய வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தது. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது உடல் ஊனமுற்றோருக்கும் ஏழைகளுக்கும் இயன்ற உதவிகளை செய்யுங்க. எதிர்பார்ப்புகள் விலகும், நன்மைகள் அதிகரிக்கும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது.